தசமகா வித்யைகளில் எட்டாவது வித்யை பகளாமுகி வித்யையாகும். இந்த தேவிக்கே பீதாம்பரா அல்லது தண்டநாதா என்ற பெயர்கள் உண்டு. முக்கியமாக பகை வெல்வதற்கு இந்த தேவியை உபாசிப்பார்கள். அறம், பொருள், இன்பம், வீடு ஆகியவை தர வல்லவள். பகலா என்கிற சொல் வல்கா என்னும் வடமொழி பதத்தின் மாற்றம். வல்கா என்றால் கடிவாளம் என பொருள். வல்கா வக்லாவாகி அதுவே பகலா ஆகிவிட்டது. இதேபோல் ஹிம்சா என்ற சொல் சிம்ஹ என்று மாறுவதும், பஷ்யக என்ற சொல் கஷ்யப என்று மாறுவதாக நாம் பார்க்கிறோம். எப்படி கடிவாளத்தில் குதிரை வாய் அடக்கப்பட்டதோ அவ்வண்ணமே இந்த தேவியை வழிபடுவதால் பகைவர்களின் வாக் முதல் அனைத்து இந்திரியங்களும் ஸ்தம்பித்துவிடும் என்று கூறப்படுகிறது. பகளாமுகி.